நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இக்காலகட்டம் முடிவு காலம் என்பதை சபை அறிந்திருக்கிறதா? பழைய ஏற்பாட்டில் வனாந்திரத்தில் முதல் சபை மேக ஸ்தம்பத்தை தொடர்ந்தது போல நாம் மேகத்தை பின்பற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம், கூட்டத்தை பின்பற்ற அல்ல. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியம், மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல் ஆகியவற்றிற்கு பிறகு பரலோகத்துக்கு அவரும் ஒரு மேகத்தில் தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் மீண்டும் வரும்போது எப்படி கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்று அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்து மிக விரைவில் வருவார் என்று காலத்தின் அடையாளங்களால் எச்சரிக்கப்பட்டாலும் கிறிஸ்துவின் மணவாட்டியை வனாந்திர சபை மட்டுமே ஆயத்தப்படுத்த முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் ஏற்கனவே எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தின் படி பூமியின் மேலுள்ள ஜனங்களுக்கு தத்தளிப்பும் இடுக்கணும் உண்டாகும், சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாயிருக்கும். வானியல் மற்றும் நட்சத்திர வழிபாடு வேதத்தில் தடை செய்யப்பட்டிருந்தாலும் பரலோகத்தில் உள்ள வேதாகம அறிகுறிகளான தடயங்களை வெளிப்படுத்தக்கூடிய வேதாகம வானியல் பற்றிய ஒரு ஆய்வு உள்ளது. ஏனெனில் அவை கடைசி நாட்களுடன் தொடர்புடையவை. நவீன கணினி மென்பொருள்கள் இப்போது வரலாற்றில் சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை கிமு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை கண்டுபிடிக்க முடியும். சில மாதிரிகளின்படி ஆதாம் படைக்கப்பட்ட நேரத்தில் அனைத்து கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் இருந்தன என்று நம்பப்படுகிறது. இந்த சீரமைப்பு மெனோராவின் மேல் அமர்ந்திருக்கும் ஏழு விளக்குகளை போலவே இருந்ததாக நம்பப்படுகிறது. கம்ப்யூட்டர் அனாலிசிஸ், அதாவது கணினி மாதிரியின்படி சோதோம் கொமோரா அழிக்கப்பட்ட ஆண்டில் இதே போன்ற சீரமைப்பு ஏற்பட்டதாக தெரிகிறது. கிபி எழுபதில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ரோம சக்கரவர்த்தி டைட்டஸால் எருசலேம் ஆலயம் அழிக்கப்பட்ட போது இதே சீரமைப்பு ஏற்பட்டது. Unleashing the Beast by Perry Stone Junior என்ற புத்தகத்திலிருந்து இவை எடுக்கப்பட்டன. இன்று ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தின்படி ஒரு கேள்வியுடன் நான் நிறைவு செய்கிறேன். காலங்களையும் நேரத்தையும் புரிந்து கொள்ள இன்று சபைக்கு யாக்கோபின் குமாரனான இசக்காரின் ஆவி இருக்கிறதா? நாளை சந்திக்கலாம். ஆமேன்.